ஆர்கே சுரேஷுடைய வழக்குல பின்னணி இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. நேரடியாக அதுக்கு எந்த சான்றுகளும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் இப்படி கொல்லப்பட்டிருக்கும் போது அது அரசியல் படுகொலையாக தான் பார்க்க முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆர்கே சுரேஷ் தலித்துன்னு பலரும் சொல்லிக்கிறாங்க. அதுல போய் எங்க போய் ஆய்வு பண்ணாங்க? அமர் பிரசாத் ரெட்டி ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி பேட்டிகளில் சொல்லும் போதே சொல்றாரு, ஆம்ஸ்ட்ராங்குடைய பேர்களை உச்சரிச்சு சொல்றாரு, ஒரு கோபத்தோடய சொல்லுவாரு. அப்படி இருக்கும்போது ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையில நமக்கு மறைமுக காரணமாக திமுக அரசு இதுல பொறுப்பேற்றுக்கணும்னு சொன்னாலும் இதுல முதன்மையான இடத்துல பாஜக இருக்கு. திமுக அரசு பிஜேபிக்கு எதிராக இருக்குது. தமிழக பாஜக எதிர்த்து தான் இங்க அரசியல் செய்து கொண்டு இருக்கு. ஆட்சிக்கு வந்து 2 வருஷம் மேல ஆயிப்போச்சு. இன்னும் ஏன் ஆருத்ரா கேஸ்ல இருக்கக்கூடிய அமர் பிரசாத் ரெட்டி மேலெல்லாம் ஏன் நீங்க இன்னும் கைது பண்ணல? ஏன் அண்ணாமலை மேல கைது பண்ணல? ஆருத்ரா கேஸை நீங்க 2 வருஷமா ஒழுங்கா நடத்திட்டீங்கன்னா இன்னைக்கு இந்த கொலை விழுந்திருக்க அவசியமே இல்லையே. இந்த ஆருத்ரா விஷயத்துல ரஞ்சித் அவருடைய கருத்து என்ன? நேரடியாக திமுகவை நோக்கி வைக்கிறாரு. நேரடியாக திமுக நோக்கி பிஜேபி இந்த இடத்துல இருக்கிறாங்களே.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு நாசர் புரூனோ அவர்கள். வணக்கம் சார். ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலை நடந்து கிட்டத்தட்ட 5 நாட்கள் ஆகியிருக்கு. இப்ப நம்ம முதல்வர் அவர்கள் கூட போய் அவர் வீட்டிலே போய் சந்திச்சிருக்காங்க. இருந்தும் வந்து திமுகவுக்கு இந்த கொலையில சம்பந்தம் இருக்கு, அவங்க தான் இந்த கொலைக்கு வந்து காரணம் அப்படியெல்லாம் வந்து நிறைய கருத்துக்கள் வந்துகிட்டே இருக்கு. இதற்கான காரணம் என்ன சார்? இதை எப்படி பாக்குறீங்க?
அதான் ஒரு தேசிய கட்சி, பகுஜன் சமாஜ்வாடி கட்சியினுடைய ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் வந்து இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறாரு. கொல்லப்பட்ட 5 நாள் ஆகியிருக்கு. ஒரு 8 பேர் முதல்ல சரணடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 பேர் பிடிபட்டிருக்கிறாங்க. 11 பேர் இதுவரையும் கைது செய்யப்பட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படிங்கும்போது பொதுவாக எந்த ஒரு கொலை நடந்தாலும் ஒரு ஆளுகிற அரசாக எந்த அரசு இருக்குதோ அந்த அரசு தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். ஏன் அப்படின்னா, இது ஒரு உளவுத்துறை அப்படின்னு ஒரு குழு இருக்குது. இப்போ உளவுத்துறையில் அரசியல் பிரிவுகளை கண்காணிக்கிறது, அரசியல் நபர்களை கண்காணிக்கிறதுக்குனே ஒரு குழு இருப்பாங்க. இவர் வந்து எம்எல்ஏக்கள் இருக்கிறாருன்னா அவரை கண்காணிக்கிறதுக்கு இருப்பாங்க. சில ஊர்களில் சாதாரண அந்த லோக்கலில் ஒரு போராட்ட அரசியலை செய்யக்கூடியவராக இருப்பார், அவரை கண்காணிக்கிறதுக்கு 2 பேர் இருப்பாங்க. அப்படி அந்த வகையில் பார்க்கும்போது ஆம்ஸ்ட்ராங் அவருடைய வீட்டு எதிரிலேயே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் அந்த தெருவில் இருக்குது. அந்த பகுதிகளில் எந்தெந்த வண்டியெல்லாம் போகுது வருதுன்னு சொல்லிட்டு அந்த நோட் பண்ணுறதுக்குன்னு ஒரு பூத் ஒன்று வச்சுருப்பாங்க. உள்ளே என்ன வண்டியெல்லாம் போகுது வருதுன்னு. இதெல்லாம் அந்த ஆம்ஸ்ட்ராங் இந்த வீடு கட்டுறாதா சொல்கிறாங்கல்ல, அந்த பகுதிக்கு பக்கத்தில் தான் இதெல்லாமே இருக்குது. அப்படி பார்க்கும்போது ஒரு அரசு இதில் நேரடியாக தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு வகையில் இப்படி ஒரு அரசியல் தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறாரு, ஒரு உளவுத்துறையுடைய தோல்வியை காட்டுது அப்படின்ற அடிப்படையில் இதை நம்ம அரசினுடைய ஒரு தவறாக தான் பார்க்க முடியும். இதை உணர்ந்ததுனால தான் தமிழக அரசும் உடனடியாக சென்னை கமிஷனரை மாற்றுறாங்க. இது அதிர்ச்சி அளிக்குதுன்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிக்கிறாரு. கூட்டணி கட்சிகளே இதில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த வகையில் இந்த பிரச்சனையில் திமுக அரசுக்கு பங்கு இருக்குது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இதில் முக்கியமானது இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு ஆரம்பத்திலேருந்து இந்த படுகொலை நடந்த பின்னலே என்ன பேசப்படுதுன்னா, இவர் ஆருத்ரா மோசடியில் வந்து அந்த மக்களுக்காக நின்றவர். ஆருத்ரா மோசடிங்கிறது எந்த அளவுக்கு இது வரைக்கும் வியாபம் ஊழல், பல ஊழல்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. அதில் ஒரு அதிகபட்சமாக ஒரு 50 பேர் தூக்கில் தொங்கியிருக்கிறாங்க, தன்னுடைய பணத்தை எழுந்து தூக்கில் தொங்கியிருக்காங்கன்னா அது ஆருத்ரா மோசடியில் தான். அப்படிப்பட்ட ஒரு பண மோசடி வழக்கில் இவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மக்களுக்காக போய் நின்றுக்கிறாரு, அந்த பணத்தை வந்து இவங்க திரும்ப பெற்று தந்ததாலாம் செய்திகள் இருக்கு. இந்த பின்னணியில தான் அவர் வந்து கொல்லப்பட்டிருக்கணும். அமர் பிரசாத் ரெட்டி ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி பேட்டிகளில் சொல்லும் போதே சொல்றாரு, ஆம்ஸ்ட்ராங்குடைய பேர்களை உச்சரித்து சொல்றாரு, ஒரு கோபத்தோடய சொல்லுவார். அப்படி இருக்கும்போது இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையில நமக்கு மறைமுக காரணமாக திமுக அரசு இதில் பொறுப்பேற்றுக்கணும்னு சொன்னாலும் இதில் முதன்மையான இடத்துல பாஜக இருக்கு. அப்போ பாஜக இருக்கும்போது இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள் இதற்கு மையமாக இருக்கக்கூடிய ஒரு பாஜகவை கண்டிக்கிறதை விட்டுட்டு, பாஜகவுடைய எதிர்ப்பை முதன்மைப்படுத்துறதை விட்டுட்டு, அவங்களுக்கு வழக்கமாக இருக்கக்கூடிய திமுக அரசு மீது ஒரு நியாயமான கோபங்கள் இருக்கலாம். இது மாதிரி ஆணவ படுகொலைகளை வேடிக்கை பார்க்குறாங்க. ஒரு தலித் லீடருக்கே இந்த நிலைமைனா சாதாரண மக்களுக்கு என்ன நிலைமை? இந்த கேள்விகள் நியாயம் இருக்கு. இந்த நியாயமான அந்த அதிருப்தியை இந்த ஒரு வாய்ப்பாக வைத்துட்டு இந்த இடத்துல திமுகவுக்கு எதிராக பேசுறதுங்கிற இடத்துல தான் இங்க வராங்க. எனவே இந்த இடத்துல திமுக அரசு ஒரு அரசியல் தலைவருடைய கொலை அது நடந்திருக்குது, அதற்கு எந்த வகையிலும் அரசு தான் காரணம்னாலும் இந்த கொலைக்கு பின்னணியா இருக்கக்கூடிய பாஜகவா இருக்கும்போது இதை தான் முதன்மைப்படுத்தணும். அந்த இடத்துல தான் இவங்க தவறுறாங்க அப்படின்னு தான் நம்ம இந்த விஷயத்துல பார்க்குறோம்.
சார், இப்போ ரஞ்சித் அவர்கள் கூட என்ன சொல்றாங்கன்னா, தலித் தலைவர்களுக்கு, தலித்துகளுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை, தலித்துகளுக்கு அநியாயம் நடக்குது தமிழகத்துல அப்படின்னு சொல்றாரு. ஒரு இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் வந்து இப்படி சொல்றது வந்து திமுகவை வந்து திமுக மேல வந்து அனாவசியமா குற்றச்சாட்டு வைக்கிறாரு அப்படின்னு பாக்குறதா, இல்ல ஒரு நியாயமான கருத்து தான் அப்படின்னு பாக்குறீங்களா?
இல்லை, அதில் வந்து நியாயம் இருக்குதான். ஏன்னா தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல்வேறு விஷயங்கள் தலித்துகளுக்கு எதிரான அன்றாடம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒரு பத்திரிகை செய்திகள் கூட வரும்போது 331 பேர் இது வரைக்கும் கடந்த ஓராண்டுகளில் மட்டுமே கொல்லப்பட்டிருக்கிறாங்க. 5 ஆண்டுகளில் இப்படி பல எண்ணற்ற பல விஷயங்கள் இருக்குது. ஏற்கனவே ஒரு அரசியல் ரீதியாக திமுகவுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் தலித்துகள் தான். இப்போ அந்த வகையில் தான் இந்த எல்லா கட்சிகளும் கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடியவர்களும் தலித் செயற்பாட்டாளர்கள் எல்லோருமே திமுகவுக்கு வாக்களித்தாங்க. அப்படி இருந்த இந்த அரசு அரசியல் ரீதியாக தங்களுக்கு அப்படியே நிற்கக்கூடிய ஒரு மக்களாக இருக்கும்போது இவங்க விஷயத்துல செய்தா அப்படின்னா செஞ்சிருக்கு, சில விஷயங்களை உறுதியாக செய்கிறாங்க. கடந்த ஆட்சி காலத்தை விட எவ்வளோ விஷயங்களை இவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு தலித்துகள் சார்ந்த வன்முறைகளான விஷயங்கள்ல, தலித்துகள் சார்ந்து இந்த ஆணவ படுகொலை மாதிரியான விஷயங்களை, வேங்கை வயல் மாதிரியான விஷயங்கள்ல இந்த அரசு போதுமான அளவிற்கு நடவடிக்கை எடுத்திருக்குதா? ஏன்னா ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் இந்த வேங்கை வயலில் யார் குற்றவாளின்னு கூட கண்டுபிடிக்க முடியல. அதுபோல தலித்துகள் சார்ந்த விஷயங்களை, தீபக் ராஜா படுகொலையா இருக்கட்டும், அதுபோல இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து திமுக அரசு ஒரு போதுமான அளவுல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத ஏற்கனவே எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு நபர் கமிஷன் போட்டாங்க, இன்னமும் அந்த ரிசல்ட் இல்லையே.
தலித்துகள் சார்ந்த ஏற்கனவே ஆணவ படுகொலை சார்ந்த சில விஷயங்கள்ல இன்னும் மேல்முறையீடு கூட செய்யாமல் இருக்காங்க, கௌசல்யா சங்கர் விஷயங்கள்லாம். அப்படி இருக்கும்போது இந்த அரசு தலித்துகள் சார்ந்த சில அரசியல் விஷயங்களை செய்கிறாங்க, அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு அது மாதிரியான சில விஷயங்களை செஞ்சிருந்தாலும் இன்னும் போதுமான அளவில் செய்யலை. அந்த வகையில் ரஞ்சித் போன்றவருடைய கருத்துக்கள் வச்சாலும் இன்னொரு பக்கம் இவர்கள் எல்லாம் மெயினாக வைக்க வேண்டியது பாஜகவை நோக்கி. இந்த ஆருத்ரா விஷயத்துல ரஞ்சித் அவருடைய கருத்து என்ன? நேரடியாக திமுகவை நோக்கி வைக்கிறாரு. நேரடியாக திமுக நோக்கி பிஜேபி இந்த இடத்துல இருக்கிறாங்களே, ஒரு ஆருத்ரா மோசடியில இந்த மக்களுக்கு பின்னணி இருக்கிற அவராக இருக்கும்போது திமுக ஒரு அரசுங்கிறது அது ஒரு இயக்கம் கிடையாது. ஒரு அரசுன்னு இருக்கும்போது அதுக்குன்னு ஒரு வரையறை இருக்கு, அதுக்குன்னு ஒரு எல்லைக்கோடு இருக்கு. அந்த எல்லைக்குள்ள நின்று தான் சில விஷயங்களை அணுக முடியும். ஒரு அது பொலிட்டிக்கல் பார்ட்டியா இருக்கும்போது சில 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 அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்கள் அவங்கள நோக்கி இருக்க தான் செய்யும். அதை தாண்டி திமுக அரசு செயல்பட வைக்கிறதுங்கிறது கூட்டணி கட்சிகளே இந்த விஷயத்துல எதிர்க்கிறாங்க தானே. இப்போ ரஞ்சித் புதுசா சொல்லலை, கூட்டணி கட்சிகள் அதான் சொல்றாங்க, உண்மையான குற்றவாளிகளை விட்டுட்டு வேற ஆளுகளை வைக்கிறாங்க, நாங்கள் வந்து அடக்கம் பண்றதுக்கான இடத்தை தான் எங்க சொந்த இடங்களை வைக்கிறோம், அது கூட செய்யலையே. இப்போ விஜயகாந்துக்கு யாருமே ஒரு கோரிக்கை கூட வைக்கல, அவர் உடலை வந்து அவர் மண்டபத்திலே வைக்கணும்னு யாரோ போராட்டம் பண்ணாங்களா? பண்ணலை. ஆனால் இவருக்கு வந்து போராட்டம் பண்ணி கேட்குறாங்க, நாங்கள் வந்து இதை வந்து எங்களுடைய இடத்துலயே வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, பேரணியாக போகணும்னு சொல்கிறாங்க, இதுக்கு அனுமதி அளிக்கலை அப்படிங்கிற இடத்துலேருந்து அவர் சொல்கிறாரு. இதை தான் பலரும் வைக்கிறாங்க. தலித் சமூகத்தை சேர்ந்த பலருமே இந்த கொலை கொடுத்து விஜயகாந்த் இறப்புக்கு இது கொடுத்தாங்க, பேரணியாக போவிட்டாங்க, அவங்க இடத்துல அடக்கம் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயகாந்த் அவர்கள் நடந்தது இயற்கை மரணம், இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்க்கு நடந்தது கொலை. கொலைக்கு இயற்கை மரணத்துக்கு வித்தியாசம் இருக்குது. கொலைக்கு எப்படி பேரணி கொடுக்க முடியும்? இயற்கை மரணம் அதோடைய தன்மை வேற. ஒரு கொலைக்கு ஒரு கூலிப்படையால் நடந்த கொலை தான் இப்போ வரையும் பேசப்படுது. ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு ஆற்காடு சுரேஷுங்கிற ஒரு பின்னணியில் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி இப்போ வரையும் செய்திகள் வருது. இப்பேற்பட்ட ஒரு சூழல் இல்லை கொந்தளிப்போடு இருக்கும்போது எப்படி ஒரு பேரணிக்கு அனுமதி தர முடியும்? எப்படி அவங்களுக்கு அவங்க நினைத்த இடத்துல கொடுக்க முடியும்? ஒரு குறுகலான பகுதி இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த பின்னணியில தான் திமுக அரசு மறுத்திருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். எனவே ரஞ்சித் அவர்களுடைய கோபம் நியாயமானது. ஏன்னா அவர் இன்னைக்கு திரைத்துறையில ஒரு ட்ரெண்டிங்கை மாற்றின இடத்துல இன்னைக்கு அவர் இருக்கிறார். அவரை உருவாக்கியவரில் ஆம்ஸ்ட்ராங் பெரிய பங்கு இருக்கும்போது ஒரு பல எண்ணற்ற அந்த வடசென்னை முழுக்க நிறைய இளைஞர்களை வழக்கறிஞராக உருவாக்குனவர், நிறைய பேரை படிக்க வச்சிருக்கிறாரு. அந்த கோபத்தின் கொந்தளிப்புல அவங்க வந்து இந்த கோரிக்கைகள் வைக்கிறாங்க. அதில் நியாயம் இருந்தாலும் இது கொலையாக இருக்கும்போது அப்படி செய்ய முடியுமா? ஒரு அரசு நாளைக்கு இதில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் நம்ம அரசு மேலே தான் நம்ம குற்றம் சொல்லுவோம். எனவே அந்த வகையில் தான் ரஞ்சித் அவர்களுடைய கோரிக்கை நியாயமானதாக இருந்தாலும் ஒரு அரசு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஒரு ரூலிங்காக இருக்கும்போது இந்த எல்லைக்குள்ள தான் நிற்க முடியும். திமுக அரசு இதில் எதிராக நினைத்து எப்படி முதல்வர் போய் பார்க்க போயிருப்பாரு?
எனக்கு அதிர்ச்சி அளிக்குதுன்னு எப்படி அவர் அன்னைக்கே ட்வீட் பண்ணியிருப்பார், இனிமே பார்க்க போயிருப்பார். எனவே இது வந்து இவர்களுக்கு வழக்கமாக இருக்கக்கூடிய திமுக எதிர்ப்புங்கிறது பொதுவாக இந்த தலித் மக்கள்கிட்ட இருக்கும், ஒரு நியாயமான கோரிக்கைகள் இருக்கும். அதையும் இந்த இடத்த எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதோடைய வெளிப்பாடை தான் ரஞ்சித் அவர்களுடைய கருத்து இருக்கிறதா பார்க்க முடியுது.
சார், இப்போ ரஞ்சித் அவர்கள் சொன்ன மாதிரி நீங்களும் அதே தான் சொல்றீங்க. இந்த வந்து தலித் அவர்கள் தலித்துக்கான ஒரு அநியாயம் தான் இப்போ திமுக அரசுனால இப்போ நடந்திருக்கு, இந்த கொலையெல்லாம் அதை தான் வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இதுல வந்து படுகொலை நடந்த கொஞ்ச நேரத்திலே வந்து 8 பேரை கைது பண்ணாங்க. 8 பேர் கைது பண்ணவங்கள வாக்குமூலம் கொடுத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆற்காடு சுரேஷ் அவர்களோட கொலைக்கு பழி வாங்குற ஒரு இதாக தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செஞ்சோம்னு சொல்றாங்க. இதுல ஆற்காடு சுரேஷ் அவர்களும் ஒரு தலித்தா இருக்க பட்சத்துல இவரும் ஒரு தலித், அப்போ தலித் இருவருக்கும் நடந்த ஒரு தனிப்பட்ட விரோதத்தினால நடந்த கொலை அப்படின்னு பல கருத்துக்கள் இருக்கே. அப்போ இதை எப்படி நீங்க தலித்துக்கு நடந்த ஒரு விரோதம்னு பாக்குறீங்க?
இல்லை, அது எப்படி தனிநபர் கொலைன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு தனிப்பட்ட பகையினால கொலைன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர், அவருக்கு எல்லா விதமான பாதுகாப்புகளும் கண்காணிப்புகளுக்குள்ளேயும் அவங்க இருப்பாங்க. எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஒரு உளவுத்துறை அவங்களுடைய கண்காணிப்பில் தான் இருப்பாங்க. கண்காணிப்பில் அவங்க யார்கிட்ட போகிறாங்க, என்ன பேசுகிறாங்க, எங்கெங்கே போகிறாங்க வராங்க. சாதாரண ஒரு இப்போ இங்கே செயல்பாட்டராக இருந்தவங்களுக்கு தெரியும், ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் கூட உட்காந்து ஹின்ஸ் எடுப்பாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுடைய இன்டெலிஜென்ஸ் பிரிவு ரொம்ப குயிக்காக வேலை செய்வாங்க, எல்லா விஷயத்தையும் கேப்சர் பண்ணுவாங்க. ஒரு மைக்கே இல்லாமல் சாதாரணமாக ஒரு போராட்டம் பண்ணுவாங்க சைடில், அது கூட வந்து கியூ பிரான்ச் வந்து நிற்பான். அந்த அளவுக்கு ரொம்ப குவிக்காக வேலை செய்யக்கூடியதான் தமிழக உளவுத்துறை. அப்பேற்பட்ட உளவுத்துறைக்கு தெரியாமல் இந்த மாதிரியான கொலை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் அவங்க கேள்வி எழுப்புறாங்க. இன்னொன்று, இது வந்து வெறும் அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மேலே நேரடியாக இன்னைக்கு எந்த வழக்குகளும் இல்லை. 2007 வரைக்கும் அவர் வந்து அதில் செயல்பட்டாருன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு அவர் நேரடியாக அவர் இந்த வழக்குகளை பின்னணி இருக்கிறாரு, இந்த இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு, ஆர்கே சுரேஷுடைய வழக்கில் பின்னணி இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. நேரடியாக அதுக்கு எந்த சான்றுகளும் இல்லை. நேரடியாக அவர் ஏதாவது எஃப்ஐஆர்ல இருந்திருக்கிறாரா அப்படிங்கிறதுக்கு எந்த சான்றுகளும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் இப்படி கொல்லப்பட்டிருக்கும் போது அது அரசியல் படுகொலையாக தான் பார்க்க முடியும். அது அரசியல் படுகொலைன்னா இவர் வந்து இவர் கட்சிக்கு எதிராக நின்றாங்க, இவருடைய கட்சி வளர்ச்சிக்கு எதிராக நின்றாங்க, அந்த கோணத்தில் இல்லை. ஒரு தேசிய கட்சியுடைய தலைவர் இறக்கும்போது அது அரசியல் படுகொலையாக தான் பார்க்க முடியும். அதனால தான் இந்த உங்களுக்கு ராகுல் காந்தி வரைக்கும் உங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாரு, ஜேபி நட்டா வரையும் கேள்வி எழுப்புறாரு. இப்போ இது வந்து ஒரு அரசியல் படுகொலையை தான் பார்க்க முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆர்காட் சுரேஷ் தலித்துன்னு பலரும் சொல்லிக்கிறாங்க. அதில் போய் எங்கே போய் ஆய்வு பண்ணாங்க? ஏன் எஸ்டிஎஸ்டி ஆணையம் வந்து இந்த விஷயத்தில் வந்து கேட்குறாங்கன்னு ஒன்று இருக்குது. அவர் தலித்துங்கிறது வெளியில் ஊடகத்தில் வர செய்தி, இவங்க அந்த இடத்துல இந்த பேச்சே தேவையில்லை. இவர் தலித்தா தலித் இல்லையாங்கிற கேள்வியே இங்கே வேண்டியதில்லை. ஒருத்தர் அரசியல் தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறாரு, அவருக்கான விசாரணையில் 8 பேர் வந்து சரண்டர் ஆகணும்னு சொல்கிறாங்க. முதல்வர் நாங்கள் போய் பிடிச்சோங்கிறாங்க. அவங்களுக்கு ஏன் அவங்களுக்கு ஏன் வந்து இன்னும் கஸ்டடி எடுக்கல? இப்படி பல கேள்விகள் எதிர்த்தரப்புலேருந்து வைக்கிறாங்க. அதில் நியாயம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த கேள்வியை வந்து இவங்க வந்து ஒரு அரசியல், இது தனிநபர் பகை, ஒரு கட்ட பஞ்சாயத்தில் நடந்த பிரச்சனை, இது எல்லாமே ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க, இந்த மாதிரியான குரல்களை எதிர்த்து பேசக்கூடியவங்க, எதிர்த்து பேசக்கூடியவங்க இருந்தாலே அவங்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடியவங்க, அவங்க எல்லாமே ரவுடிசம் பண்ணக்கூடியவங்க, எல்லா கட்சியிலையும் தான் இருக்கிறா. இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 31 பேர் இந்த மாதிரி குற்ற வழக்கு பின்னணியில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதே போல் நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்களையும் 100 சொச்சம் பேர் இந்த மாதிரி குற்ற வழக்கில் பின்னாடி இருக்கிறாங்க. அதனால ரவுடி நாடாளுமன்றம், ரவுடி சட்டமன்றம்னு சொல்லிட முடியுமா? இப்படி கிடையாது. ஒரு தலித் அப்படின்னாலே அவங்க வந்து இப்படி தான் இருப்பாங்க. பொதுவாக தலித் சமூகத்திலேருந்து, ஏன்னா ஆண்டாண்டு காலம் அடுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலேயே வந்தவங்க தங்களுடைய பிரச்சனைகளை பேசும்போது கொஞ்சம் விக்ராசாக கொஞ்சம் ஓங்கி தான் பேசுவாங்க. அதுக்கு பேர் ரவுடிசம் சொல்வது வந்து அயோக்கியத்தனம். இதுதான் வந்து கேஸ்ட் மைண்ட் செட்டுன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனைகள் என்னவாக இருந்துட்டோம், அதெல்லாம் புலனாய்வுகளுக்கு பின்னாடி வெளியே வரும். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட உடனேயே இவங்க வந்து ஆற்காடு சுரேஷுடைய வழக்கில் தான் வந்து இவங்கெல்லாம் சரண்டர் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்வதுங்கிறது ஒரு நம்பும்படியாக இல்லை. ஒருவேளை உண்மையாக கூட இருக்கலாம். இது என்னங்கிறதா அப்போ பின்னணியில் இருக்கக்கூடிய ஆருத்ரா கேஸை ஏன் இவ்வளோ நாள் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கல? ஆருத்ரா கேஸ் தான் இதில் எல்லாத்தையும் மெயினாக சொல்கிறாங்க. அப்போ ஆருத்ரா கேஸ் எந்த கேஸு? பிஜேபிக்கு எதிரான ஒன்று. திமுக அரசு பிஜேபிக்கு எதிராக இருக்குது. தமிழக பாஜகவை எதிர்த்து தான் இங்கே அரசியல் செய்து விட்டு இருக்கு. அப்போது ஆருத்ரா கேஸில் ஆட்சிக்கு வந்து 2 வருஷம் மேலே ஆகிப்போச்சு. இன்னும் ஏன் ஆருத்ரா கேஸில் இருக்கக்கூடிய அமர் பிரசாத் ரெட்டி மேலெல்லாம் ஏன் நீங்கள் இன்னும் கைது பண்ணலை? ஏன் அண்ணாமலை மேலே கைது பண்ணலை? அப்போது இந்த பிரச்சனையில் முழுக்க முழுக்க முதன்மையாக இருக்கிறது ஒரு கூலிப்படை சண்டை அப்படின்னா ஆருத்ரா கேஸை நீங்கள் 2 வருஷமாக ஒழுங்காக நடத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த கொலை விழுந்திருக்க அவசியமே இல்லையா? இப்போ ஆருத்ரா கேஸில் ஏன் இன்ன வரையும் இந்த விஷயம் வந்துருச்சுல்ல? ஆருத்ரா கேஸ் இருக்கவங்கள உள்ள இந்த இப்போ இன்னும் சில எழுத்தாளர்கள் சொல்லும் போது கூட ஆருத்ரா கேஸில் யாரெல்லாம் பின்னணி இருக்காங்களோ அவங்கள கை வச்சாலே இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்குல்ல. அப்போ திமுக அரசு அம்பலப்படுத்திட்டோம், ஆருத்ரா மோசடி தான் இதுல பின்னாடி இருக்குது அப்படிங்கிறத நிரூபிக்கிட்டோம். நிரூபிச்சு அவங்க மேலே கைது நடவடிக்கை எடுத்துட்டா இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வு வருமே.
ஆனா இன்னும் சில பத்திரிகையாளர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஆருத்ரா அந்த மோசடியில வந்து என்னென்ன பணத்துல வந்து பிரிக்கிறதுல தான் பிரச்சனை வந்திருக்கு, அதுலதான் வந்து ஆற்காடு சுரேஷ் அவர்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் பிரச்சனை இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது எல்லோரும் அது ஊடகத்தில் வந்த செய்தி, அது காவல்துறை தரப்பில் சொன்ன ஒரு செய்தி. உங்களுக்கு என்னன்னா, கொலை நடக்குது, இவங்களா போய் பிடிக்கல, அவங்களா வந்து சரண்டர் ஆகிறாங்க, அவங்க சொல்கிறாங்க. உடனே இது சொல்லும்போது இது உடனே ஏற்கும்படி இல்லை.
சரிங்களா? முதல் கட்ட இதில் இது என்னன்றது அவங்க வெளியில் வரட்டும்.
திருமாவளவன் அவர்கள் கூட, திருமாவளவன் பெருந்தகை அவர்கள்லாம், செல்வ பெருந்தகை அவர்கள்லாம் சொல்றது பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் உண்மையான கைதிகள் இல்லை, இவங்கெல்லாம் உண்மையான குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த நோக்கத்துல அப்படி சொல்றாங்க?
இல்லை, கைது செய்யப்பட்டிருக்கவங்க குற்றவாளியாக கூட இருக்கலாம். இதுக்கு பின்னாடி உண்மையானவங்க வேற யாரோ இருப்பாங்க. ஆருத்ரா மோசடி தான் பின்னாடி இருக்கும்போது அதுக்கு பின்னாடி அமர் பிரசாத் ரெட்டியோ அண்ணாமலையோ யாரோ ஒரு பின்னாடி இருந்திருக்கலாம், ஹரீஷ் போன்றவர்கள் யாரோ ஒருத்தவங்க பின்னாடி இருந்திருக்கலாம். இவங்களை தான் முதன்மையாக நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற புள்ளியில தான் அவங்க சொல்றாங்க. இப்போ திமுக அரசு என்ன பண்ணுனா, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டுபிடிப்பதற்கு முதல்ல நீங்கள் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆருத்ரா மோசடி தான் பின்னாடி இருக்குன்னா ஆருத்ரா மோசடி சம்மந்தப்பட்டவங்களை முதல்ல கைது பண்ணணும். அவங்கள கைது பண்ணி உள்ள வச்சாதான் நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்களுடைய இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கவே முடியும். இப்போ திமுக அரசு அதை நோக்கி போகணுங்கிறதான் நம்ம கேட்குறோம்.
ஓகே சார், இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை வந்து, ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலை கேஸை வந்து சிபிஐ சிஐடிக்கு மாத்தணும்னு சொல்றாங்களே, அது தேவையா?
அதான் இந்த வழக்கில் பின்னணியில் இருக்கிறதே ஆருத்ரா நிதி மோசடி, அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு பாஜக காராக இருக்கும்போது இந்த வழக்கு சிபிஐக்கு போனால் மட்டும் என்ன தீர்வு வந்துடும்? சிபிஐங்கிறது முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய நிறுவனமாக இருக்கும்போது குறைந்தபட்சம் தமிழக அரசு இவங்களுக்கு என்ன, தமிழக அரசு தானே இவ்வளோ நாளாக ஆருத்ரா மோசடியை பார்க்குது, என்ன வழக்கு முன்னேற்றம் அடைஞ்சுன்னு கேட்குறாங்க. சிபிஐ நேரடியாக பாஜக கையில் தானே இருக்கு. சிபிஐ வந்து இப்போ பாஜக ஆட்கள் தான் கையில் இருக்காங்கன்னா அதில் மட்டும் என்ன என்ன கிடைச்சிட போகுது? குறைந்தபட்சம் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு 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 லீடர் இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறாரு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்குது. எல்லா கட்சிகளும் இன்னைக்கு போய் அந்த விஷயத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு முதல்வர் போனார், இன்னைக்கு பாமகவுடைய தலைவர் இப்போ போய் சந்திச்சிருக்கிறார் அந்த வீட்டில். இப்போ இவ்வளோ பெரிய பொலிட்டிக்கல் ப்ரெஷராக இருக்கும்போது இது தமிழக போலீஸ் கையில் இருந்தால் நம்ம விரைந்து நடவடிக்கை எடுக்கணும், விரைந்து இதை பண்ணணும் அப்படின்னு நம்ம தமிழக அரசு கையில் இருந்தால் தான் அதுக்கான மூவே கொடுக்க முடியும், ஒரு ப்ரெஷரே கொடுக்க முடியும். ஒரு சிபிஐ கையில் இருந்தால் நம்ம என்னத்தை முன்னேற்றத்தை பார்க்க முடியும், என்ன பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கொடுக்க முடியும்? அப்போ இந்த வழக்கு இந்த தமிழக அரசு உணரணும், நம்மளுடைய போலீஸ் மீதான நம்பிக்கையின்மை ஏற்படுத்துதா? ஒரு பாஜக எதிர்ப்புணர்வு கொண்டவர்கள் தான் ஆம்ஸ்ட்ராங் பின்னாடி இருக்கக்கூடியவங்க, ஒரு பாஜக எதிர்ப்புணர்வு கொண்டவங்க தான், திமுக அரசுக்கு ஓட்டு போட்டவங்க தான். இன்னும் சொல்ல போனா அப்பேற்பட்ட அவர்களுடைய நம்பிக்கையின்மையை இந்த அரசு பெறுதுன்னா இந்த அரசுக்கு அவப்பேர். அப்போ தமிழக அரசு இதுல சிபிஐக்கு போறதுனால எந்த பயனும் கிடையாது. தமிழக அரசு இதுல விரைந்து ஒரு விசாரணை நடத்தணும். இதில் ஆருத்ராவுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்களை முதல்ல கைது பண்ணணும். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்களை என்ன நடந்துச்சு, இவர்கள் தான் குற்றவாளியா அப்படிங்கிறத சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையில் ஒரு புலனாய்வு விசாரணை நடத்தப்படணும் அப்படின்றதான் நம்ம கேட்குறோம்.
சார், இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலையை வந்து திமுக அரசுக்கு எதிராக ஒரு அரசியலா பாக்குறாங்களா, அரசியலா மாத்த பாக்குறாங்களா?
இல்லை, அதுதான் ஒரு கட்சி ஒரு இறப்பு நடக்கும்போது எப்போவுமே அதை வச்சு பிண அரசியல் செய்யக்கூடியவங்க இருக்க தான் செய்வாங்க. இப்போ சீமான் போயிட்டு என்ன சொல்கிறாரு, தம்பி அந்த தேசிய கட்சியில் இருக்கும்போது நீ அங்கேயே இருந்து வேலை பாருடா இப்படின்னு பிண அரசியல் செய்யக்கூடியவங்க இருக்க தான் செய்வாங்க. அதை தாண்டி இந்த விஷயத்தில் ஒரு எதிர்கட்சிகள் இப்படி கேள்விகளை எழுப்புறது ஒரு வகையில் அப்படி தான் பேசுவாங்க, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இதே அதிமுக ஆட்சி காலத்தில் என்ன நடந்துச்சு? ஒரு 100 நாள் போராட்டம் பண்ண ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு நடந்துச்சுல்ல, அதுக்கு என்ன பண்ணாங்க? அந்த சட்ட ஒழுங்கை பற்றி அதிமுக என்ன கேள்வி இருக்கு? அப்போ அதிமுக இதை பற்றி பேசுவதற்கோ அதிமுக இதை பற்றி சொல்வதற்கோ எந்த விதமான அருகதையும் கிடையாது. ஆனால் எதிர்கட்சிகள் அப்படி அரசியல் பண்ண தான் செய்வாங்க. அதை செய்வதற்கு அதிமுகவுக்கு எந்த அருகதையும் கிடையாது. இதுமாதிரி தமிழக அரசு இவங்க பல டேட்டாக்களை வைக்கிறாங்க. கடந்த ஆண்டுகளை ஒப்பிட்டையில் நாங்கள் இப்போ குறைஞ்சுதான் இருக்குது, குற்ற வழக்கு குறைஞ்சுதான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழக அரசு இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் சின்சியராக பார்க்கணும். ஏன்னா முதல்வர் கையில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறையில் அன்றாட கொலைகள் நடந்துகிட்டு இருக்கதா செய்திகள் வருது, கும்பல் கொலைகள் அதிகரிக்கிற மாதிரி செய்திகள் வருது. நீங்கள் டேட்டா வச்சுக்கிட்டு நீங்கள் இவ்வளோ சொன்னாலும் நடைமுறை நிறையா கஞ்சா போன்ற புழக்கங்கள் இன்னைக்கு அதிகரிக்கிறதா பார்க்குறோம். இன்னும் சொல்ல போனால் தமிழக அரசு இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு கெட்ட பேர் வருவதற்கான புள்ளியாகவே இந்த கஞ்சா போதை புழக்கங்கள் தான் இவ்வளோ குற்றங்களுக்கும் அதிகரிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. இப்போ ஏற்கனவே தமிழக அரசு இந்த மாதிரி போதை புழக்கங்கள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எதிராக நாங்கள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை உறுதியாக இந்த அரசு செய்யணும். ஏன்னா போதை புழக்கங்கள் தான் இந்த மாதிரியான குற்றங்கள் பெருக்கத்துக்கு அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரியான கஞ்சா கும்பல் கொலைகளை தடுப்பதற்கு இன்னமும் அதிகமான அளவில் நீங்கள் தீவிரமான நடவடிக்கை எடுக்கணும். எனவே அதிமுக எதிர்கட்சிகள் பேசுவது அப்படி தான் பேசுவாங்க. அப்படி பேசினா தான் அது எதிர்கட்சி. அதை தாண்டி திமுக அரசு உண்மையாகவே நிலைமை கூடுதலாயிருக்கு அப்படின்றத உணர்ந்து இதற்கு தீவிரமான நடவடிக்கை எடுக்கிறது மூலியமாக தான் அடுத்து வரக்கூடிய ஆட்சி காலத்திலையும் திமுக அரசுக்கு பின்னணியாக இருக்க முடியும். ஏன்னா இந்த சமூகத்தில் வந்து ஒரு சுதந்திரத்தை விரும்பக்கூடியவங்க, சமத்துவத்தை விரும்பக்கூடியவங்க தான் அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திமுக அரசு இந்த மாதிரியான போதை புழக்கங்கள் இந்த மாதிரி விஷயங்களை விட்டுட்டு ஒரு சமத்துவமான ஒரு விஷயத்தை நோக்கி ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கான ஒரு நியாயத்தை பெறுவதற்கு இந்த அரசு துணிந்து நிற்கணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம்.
சார், இன்றைய அரசியல் சூழலை பத்தி பல தகவல்கள் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.